வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான தட்டைப்பயிறு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சூப்பரான குழம்பு எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். இந்த குழம்பு இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். அடுத்த நாள் இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் இன்னும் நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான தட்டைப்பயிறு குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாயை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து குழம்புத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள். இந்த குழம்புத்தூள் எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதில் காரம் கம்மியாக தான் இருக்குது, அதனால் காரம் வந்து நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் போல் எக்ஸ்ட்ரா காரம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெயில் நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ மீடியம் சைஸாக ஒரு 3 தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுக்கிறத சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு இந்த தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் வந்து தண்ணியில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே உருளைக்கிழங்கு போடுறதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போடலாம். அப்படி இல்லைன்னா கருவாடு, நெத்திலி கருவாடு அது இருந்துச்சுன்னா போடலாம். இல்லை துண்டு கருவாடு இருந்துச்சுனாலும் நீங்கள் அதோடு சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த முருங்கைக்காயெல்லாம் உப்பு பிடிக்கும். காய்கறியெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. திக்னஸ் பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு தட்டைப்பயிறு சேர்த்துக்கலாம். நான் வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் புளி ஊற்றலை. உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட் பத்தலைன்னா நீங்கள் வந்து புளி சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 தக்காளி அரைச்சி ஊற்றுறதுனால புளி சேர்க்கலை. இப்போ அதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். அதை நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு தட்டைப்பயிறு வந்து வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா திருப்பி நீங்கள் வந்து ஒரு 2 விசில் விட்டுக்கலாம். இல்லை இப்படியே வந்து ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு வெந்துடும். இப்போ இதில் வந்து தேங்காய் பேஸ்ட் அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், அடுப்பு வந்து நல்லா ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து தேங்காய் சோம்பு வந்து அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்தோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் தேங்காய் சேர்க்காமையும் இப்படியே சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டுக்கலாம். திக்னஸ் பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா நீங்கள் வந்து சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது மீடியமான ஃப்ளேமில் கொதித்து நல்லா எண்ணெய் விட்டு வரட்டும். இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு மேலாப்பில் பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அருமையாக இருக்கும் இந்த தட்டைப்பயிர் குழம்பு. ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் விருப்பம் இருந்தால் நீங்கள் கருவாடு கூட சேர்த்துக்கலாம். கருவாடு சேர்த்திங்கன்னா கடைசி நேரத்தில் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கருவாடு வந்து உடஞ்சிரும். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் கூட இதை வந்து தொட்டு சாப்பிட்லாம். சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். முதல் நாள் வச்சதை விட அடுத்த நாள் வச்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.